போக்குவரத்து காவல்துறை அவர்களுக்கு வணக்கம். பாருங்கள், பைக்கில் எப்படி போயிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். மேடம் செல்ஃபோன் பேசிகிட்டே போகிறாங்க, ஹெல்மெட்டும் போடல, வண்டியில் ஐஎன்டி போர்டும் இல்லை. அப்போது நான் போய் பக்கத்தில் கேட்டேன், மேடம் ஹெல்மெட் போடலையான்னு. ஆமாம் போடல அப்படின்னாங்க. வண்டியில் ஐஎன்டி போர்டும் இல்லை, அந்த போலீஸுங்கிற சிம்பிளும் நீங்கள் எடுக்கலை அப்படின்னு சொன்னேன். ஆமாம் இது எல்லாம் எடுக்கலை, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாங்க. என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, அதான் அந்த வீடியோ எடுத்து பிடிச்சி போட்டிருக்கேன். பொதுமக்களாகிய நீங்களும் இதை பார்த்துட்டு என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். காவல்துறை அதிகாரிகள் அவங்க பார்த்தாலும் இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்களே ஒரு முடிவு பண்ணி எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்னை கேட்டாங்க, என்ன பண்ணணும் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. அதனால தான் நான் அந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.